ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் சரவணம்பட்டி தச்சன் கோட்டையை சார்ந்த சவுந்தரராஜன் மகேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி 9 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய அமாவாசை தோறும் 5 அமாவாசை வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. 5வது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு 9 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 5வது மாதம் தான் அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அற்புதமான வரத்தை அதுவும் ஆண் வாரிசாக அம்மா வழங்கியிருக்காங்க. அதே போல அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம், எனக்கும் வஸ்திரம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. உங்களுக்கு முதல் நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும்?
யூடியூப் மூலியமா தான் தங்கச்சி பார்த்து சொன்னபடி முதல் முதல் தங்கச்சி தான் என்னை கூப்பிட்டு
முன்னாடி வாங்கம்மா.
சத்தமா பேசுங்க.
இவரோட தங்கை இந்த அம்மா, இவங்க தான் யூடியூப்ல பாத்துருக்காங்க. பார்த்துட்டு இந்த கோயில்ல இத்தனாயிரம் பேர்த்துக்கு அம்மா வரம் கொடுத்திருக்காங்க, நாமளும் போலாம், நிச்சயமா அந்த அம்மா வரம் தருவாங்கன்னு சொல்லி 5 மாதம் தொடர்ந்து வந்திருக்காங்க. இல்லப்பா, இப்ப நம்ம 3 மாசம் தான் வந்து வரணும்னு சொல்லி இருக்கோம். நீங்க 5 மாசம் தொடர்ந்து வந்திருக்கீங்க. அம்மா குடுக்கிற வரைக்கும் வரலாம்னு முடிவு பண்ணி வந்தீங்களா?
வந்து கேட்டாங்க. கேட்டதுக்கு அம்மா கொடுக்குற மாதிரி நீ வாங்க அப்படின்னீங்க. 5வது கும்பப்படையில் வந்து சாப்பிட்டோம். அப்பவே கன்ஃபார்ம் ஆச்சு. நல்ல முறையா இப்ப இருக்கிறேன்.
உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழை பிள்ளை செல்வத்தை அம்மா உங்களுக்கு ஆண் வாரிசாக அம்மா வரம் கொடுத்திருக்காங்க.
மறக்கவே முடியாது.
9 வருஷம் எவ்வளவு ஏக்கம், எவ்வளவு வலி வேதனையோட இருந்திருப்பீங்க.
கண்டிப்பா. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அங்க பாரு, சாமி பாரு.
சக்திக்கு அங்க பாரு.
அங்க பாரு தங்க அம்மா.
இந்தா.
சாமி பாரு நீ.
அங்க பாரு சாமி, சாமி. அங்க மயிலே.
இப்ப நான் சொல்லி 5 பேர் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஈரோட்டுக்காரங்க, அப்புறம் கோயம்புத்தூர்லயே 2-3 பேர், அப்புறம் நான் கூப்பிட்டு வந்திருக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கு. எனக்கு முன்னாடி அவர் வந்து இது பண்ணிட்டு போயிட்டாங்க.
இவர் வந்து பயனடைஞ்சு குழந்தை வரத்தை அடைஞ்சது போல இவர் 5 தம்பதிகள் சொல்லி அந்த 5 தம்பதியுமே இப்போ கரு தங்கி இருக்காங்க. ஒரு தம்பதிகளுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அவங்களும் உங்க முன்னாடி வந்து சாட்சியா நிப்பாங்க. இந்த தம்பதிகள் போல ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளை நீங்க கண்கூடாக சாட்சியாக நின்ன வண்ணமாக தான் இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாய் ஒவ்வொரு குடும்பத்திலையும் எவ்வளவு அற்புதங்களை மதித்து நிகழ்த்துறாங்கன்னு. ஓம் சக்தி பராசக்தி. இப்படி போட்டோ.